நம்முடைய வேலூர் மாநகரத்தில் வேலூர் தொகுதியில் வருகின்ற ரம்ஜான் நாளில் தேர்தல் அறிவிப்பதனால் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்து பணியாற்றினார். அண்ணாக்கு மறைவுக்கு பிறகு என்னுடைய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து ஏழை எளிய மக்களுக்காகவும் சிறுபான்மை மக்களுக்காகவும் அயராத உழைத்த நம் தலைவர் கலைஞர். அவர் வழியில் அண்ணா வழியில் என் தலைவர் கலைஞர் வழியில் வந்த என் தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்று நான் வேலூர் சட்டமன்ற உறுப்பினராக பதினாறிலும் இருபத்தொன்னிலும் தேர்ந்தெடுக்கப்பட்டு இஸ்லாமிய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என் தலைவர் தளபதியுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஆண்டுதோறும் இஸ்லாமிய மக்களுக்கு ரம்ஜானுக்கு பிரியாணி தேவையான பொருளும் அவங்களுக்கு இரநூறுபா கறிக்கும் வழங்குகின்ற ஐயாயிரத்தி எழுநூ ஐயாயிரத்தி எழுபத்தோரு பேருக்கு வழங்க இருக்கிறோம். இந்த தேர்தல் வரவிருக்கிறதுனால் முன்னடியாக வழங்குகிற நிகழ்ச்சி என் தலைவர் தளபதி நாட்டு மக்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு அண்ணாவும் தலைவர் கலைஞர் நினைத்து செய்து கொண்டிருக்கிறார். நாங்கள் வேலூர் மாநகரத்தில் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் முறையில் தொடர்ந்து எட்டாண்டு காலம் இந்த மக்களுக்கு இஸ்லாமிய மக்களுக்கு தொடர்ந்து பிரியாணிக்கு தேவையான பொருளும் அவங்களுக்கு கறி வாங்கிறதுக்கு நிதியும் வழங்குகின்ற நிகழ்ச்சியை இன்னைக்கு வேலூர் காலை பத்து மணி அளவில் இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். நன்றி, வணக்கம்.
பேணும் கண்ணிய குணவாளர் லட்சியவாதி
இந்த முன்னக்கிற பைய எடுத்துக்கலாம்ல.
அண்ணாவின் அடி சென்று அறமான வழி செல்லும் அதிமேதை கருணாநிதி. அண்ணாவின் அடி சென்று அறமான வழி செல்லும் அதிமேதை கருணாநிதி. குண்டேந்தும் பீரங்கி வந்தாலும் கொள்கையே மாறாத கருணாநிதி. உன் தோளில் கிடந்து மகிழும் மஞ்சள்.
எட்டு கோடி தமிழர்களின் நெஞ்சங்களில் நீக்கமற வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வரும் கழக தலைவர் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு வேலூர் வேலூர் மாநகர கழகத்தின் சார்பில் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினருக்கு நம்முடைய வேலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கின்றார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவரும் கழக தணிக்கை குழு உறுப்பினருமான வழக்கறிஞர் அண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கின்றார். வேலூர் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் வேலூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பில் ஆண்டுதோறும் இனிய ரம்லான் பண்டிகை கொண்டாடும் ஏழை எளிய இஸ்லாமிய பெருமக்களுக்கு பிரியாணிக்கு தேவையான பொருட்களும் இறைச்சி வாங்கிக் கொள்ள ரூபாய் இருநூறும் வழங்கப்படுகின்ற நிகழ்ச்சி துவங்க உள்ளது. நிகழ்ச்சியினை மாநகர கழக செயலாளரும் வேலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் தலைமையேற்று நடத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
நம்முடைய வேலூர் மாநகர கழக செயலாளரும் வேலூர் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினருமான ஏழை பங்காளன் தம்பி கார்த்திகேயன் அவர்கள் ஆண்டுதோறும் வேலை மாநகரத்திலே இருக்கிற இஸ்லாமிய தாய்மார்களுக்கு ரம்ஜான் காலத்திலே அவர்கள் பிரியாணியை செய்து சாப்பிட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு பிரியாணி ஆக்குவதற்கான அரிசி, நெய், பூண்டு, அதற்கான மசாலா பொருட்கள் அத்தனையும் அடங்கிய பைகளை கொடுப்பது வழக்கம். அதோடு இறைச்சி வாங்குவதற்காக, கறி வாங்குவதற்காக ரூபாய் இருநூறு ரொக்கமாகவும் கொடுப்பது நம்முடைய மாநகர செயலாளருடைய பழக்கமாகும். ஆகவே அவருடைய பழக்கத்துக்கு ஏற்ப இந்த ஆண்டும் ஏராளமான இஸ்லாமிய தாய்மார்களுக்கு துறை இருக்கிறார்கள். இந்த இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய ஏழை பங்காளன் கார்த்திகேயன் அவர்கள் அவர்கள் மனமுவந்து செய்கிறார்கள். ஏழை தாய்மார்கள், பீடி சுற்றுபவர்கள், அவர்களுக்கும் ஒரு வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சி தரப்பட்டிருக்கிறது. இதுவும் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவருடன் அவருடைய நினைவாக அவருடைய பிறந்த நாளை ஒட்டி இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் தம்பி கதிரானந்த் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் இப்பொழுது இந்த உணவை உணவு பையை கொடுக்க இருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
குடுமா பாட்டிமா. ஐயாயிரத்தி எழுபது நபர்களுக்கு கொஞ்சம்
தளபதி உங்கள் தளபதி, நேயம் கொண்ட தீயம் தளபதி, தளபதி ஒரே தளபதி, இருள் நீக்கும் வளர் வெண்மதி, தளபதி அன்பு தளபதி, இனி மாறும் ஏழை தலைவிதி, தளபதி மக்கள் தளபதி, மாற்றம் வரவும் ஆட்சியே கதி. வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா. அச்சம் இல்லை குந்தன் ஆற்றல் விட எதுவும் உச்சம் இல்லை, வன்மம் இல்லை குந்தன் நெஞ்சில் கரையில்லை. ரத்தம் தளபதி உங்கள் தளபதி, நேயம் கொண்ட தீயம் தளபதி, தளபதி ஒரே தளபதி, இருள் நீக்கும் வளர் வெண்மதி, தளபதி அன்பு தளபதி, இனி மாறும் ஏழை தலைவிதி, தளபதி மக்கள் தளபதி, மாற்றம் வரவும் ஆட்சியே கதி. வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா முதல்வா திராவிட புதல்வா வா தலைவா ஜகயுகம் ஆள வா நிறைவா வா.
இந்த பக்கம் யாரும் இல்ல. ஆண்டுதோறும் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற கழகத்தின் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய இஸ்லாமிய பெருமக்கள் ரமலான் பண்டிகையை கொண்டாடும் வகையில் வேலூர் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் வேலூர் சட்டமன்ற தொகுதி வாட்டர் பாட்டில் இருக்கு பாருங்க, எடுத்து கொடுங்கப்பா. நம்மால ஒரு ஆளு வாங்கிட்டு வரவங்களை எடுத்து கொடுங்க, கொஞ்சம் வேகமா அனுப்புங்க.
நம்முடைய மாநகர கழகத்தின் செயலாளர் வேலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் கார்த்திகேயன் ஏற்பாடில் ஆண்டுதோறும் ஐயாயிரத்தி எழுபது இஸ்லாமிய ஏழை எளிய பீடி தொழிலாளர் குடும்பங்களுக்கு நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்கள் பிரியாணிக்கு தேவையான பொருட்களும் இறைச்சி வாங்கிக் கொள்ள ரூபாய் இருநூறும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழகத்தின் அவைத் தலைவரும் கழக தணிக்கை குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் அண்ணன் அவர்களும், வேணா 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 வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கதிரானந்த் அவர்களும், வேலூர் மாநகராட்சியின் மேயர் அவர்களும் கலந்து கொண்டு வேலூர் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் வேலூர் சட்டப்பேரவை தொகுதியின் சார்பில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கார்த்திகேயன் அவருடைய ஏற்பாட்டில் ஏழை எளிய இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஐயாயிரத்தி எழுபது நபர்களுக்கு இன்றைய தினம் பிரியாணி அதை வைத்துள்ளவர்கள் மட்டும் தயவுசெய்து அந்த குழந்தைகள் எல்லாம் டோக்கன் வாங்கி அனுப்பிச்சிடுங்க. அண்ணா ஜெயனா அம்மா யாரும் வராதீங்கம்மா, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்கம்மா, வெயிட் பண்ணுங்க, ஓரம் நில்லுங்க, வெயிட் பண்ணுங்கம்மா. இந்த பக்கம் யாரும் அனுப்பாதீங்க, இந்த பக்கம் யாரும் அனுப்பாதீங்க. வாங்கம்மா வாங்கம்மா, கொஞ்சம் வேகமா வாங்கம்மா, பேக் எடுத்து தள்ளு. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் கழக தலைவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு ரமலான் பண்டிகையை கொண்டாடும் இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஆண்டுதோறும் பிரியாணிக்கு தேவையான பொருட்களும் இறைச்சி வாங்கிக் கொள்ள ரூபாய் இருநூறும் நம்முடைய வேலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அந்த குழந்தை யாருக்கு கூப்பிட்டுக்குப்பா. ஏம்மா ரெண்டு டோக்கன் யாரு கொடுக்குறது? அனைவருக்கும் டோக்கன் வழங்கப்பட்டுள்ளது. டோக்கனை வழங்கிவிட்டு பொருட்களை பெற்றுச் செல்லுமாறு வேலூர் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம். கீழே இறக்குப்பா, கொஞ்சம் வேகமா இறக்குங்க. அனுப்பு, அப்படியே நிற்கிறது கியூ, கொஞ்சம் வேகமா அனுப்பு. யாருங்க அவரு? ஹேண்டிகேப்ல கீழே இப்படி சைட்ல வர சொல்லு. ஐயோ பத்து என்னண்ணா அங்கே நிற்க சொல்லுண்ணா. அவர் டோக்கன் மட்டும் வாங்கிக்கணா, டோக்கன் கொடுத்து சொல்லு. வழி விடுப்போம். அந்த பக்கம் அந்த பக்கம் யாரும் ஏத்தாதீங்க, கொஞ்சம் அப்படியே நிக்கிறது பாரு ஜனம். வா வா, கொஞ்சம் வேகமா போ. யாரு? ஏய் அங்க படி அனுப்பு, படி அனுப்பு, கீழே படி அனுப்பு. யாரும் அனுப்பாத, படி அனுப்பு, படி அனுப்பு. கொஞ்சம் வேகமா வா, வேகமா வாங்க, வேகமா இருக்கு, வாங்கண்ணா வாங்கம்மா. தண்ணி இருக்கு பாருங்க.
கொஞ்சம் வாங்க, வேகமா வாங்க. ஐயா டோக்கனை வச்சுக்கிறீங்க, இந்த டோக்கன் என்னது? கொஞ்சம் வேகமா வாங்க. அம்மா நீங்க போங்கம்மா, போங்கம்மா. மாண்புமிகு ஹலோ ஹலோ அம்மா கொஞ்சம் இருங்கம்மா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பத்து மணில இருந்து நிக்கிறாங்க, காலைல எட்டு மணிக்கே வந்து நிக்கிறாங்க, வெயிட் பண்ணுங்க. வாங்கம்மா, வாங்க வாங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர், நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அன்பு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு வேலூர் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் வேலூர் சட்டப்பேரவை சார்பில் மாநகர கழகத்தின் செயலாளரும் வேலூர் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் ப கார்த்திகேயன் அவர்களுடைய ஏற்பாட்டில் ரமலான் பண்டிகை கொண்டாடும் ஏழை எளிய இஸ்லாமிய பெருமக்களுக்கு பிரியாணிக்கு தேவையான பொருட்களும் இறைச்சி வாங்கிக் கொள்ள ரூபாய் இருநூறும் நம்முடைய மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவரும் கழக சொத்து பாதுகாப்பு செயலாளரும் தணிக்கை குழு உறுப்பினருமான மரியாதைக்குரிய வழக்கறிஞர் அண்ணன் அவர்களும் நம்முடைய வேலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கதிரானந்த் அவர்களும் நம்முடைய மாநகராட்சியின் மேயர் அவர்களும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். தண்ணி இப்படியே கொடுத்து அனுப்பிச்சிருங்க. கொஞ்சம் வேகமா வாங்க அம்மா, வா, கொஞ்சம் வேகமா வா. காலில் இருந்து நிக்கிறாங்க, கொஞ்சம் விரைவா அனுப்பி விடுங்க, கொஞ்சம் வேகமா. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வரும் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற கழக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு வேலூர் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் வேலூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பில் ரமலான் பண்டிகையை கொண்டாடும் ஏழை எளிய இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஆண்டுதோறும் பிரியாணிக்கு தேவையான பொருட்களும் இறைச்சி வாங்கிக் கொள்ள ரூபாய் இருநூறும் வழங்கும் நிகழ்ச்சி நம்முடைய மாநகர கழகத்தின் செயலாளர் வேலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் கார்த்திகேயன் தலைமையில் நம்முடைய தணிக்கை குழு உறுப்பினர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் டி ஆர் முகமது சகி அவர்களும், வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கதிரானந்த் அவர்களும், வேலூர் மாநகராட்சி மேயர் அவர்களும் வழங்கி கொஞ்சம் வேகமா அனுப்புங்க, வேகமா கொஞ்சம் விரைவா விரைவா அனுப்பிச்சு விடுங்க. ஆமா ஆமா, கொஞ்சம் கீழே இருமா, வெயிட் பண்ணுங்கம்மா. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் வெயிட் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. கொஞ்சம் வேகமா வேணா, வேகமா வேணா, வேகமா வாங்க. வா நைனா வா, கொஞ்சம் வேகமா வா, கொஞ்சம் வாங்கம்மா, வாங்கம்மா, விரைவா வாங்க, விரைவா வாங்க. நேரில் போய் உட்காருங்க. கொஞ்சம் வேகமா போனா, வேகமா போனா, வேகமா அனுப்பு. கொஞ்சம் விரைவா வாங்க, வாங்க, வாங்கண்ணா, வாங்கண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் இறக்குப்பா. கொஞ்சம் வேகமா வாங்க, கொஞ்சம் வேகமா இறக்குப்பா கீழே. சார் கொஞ்சம் கீழே இறக்குப்பா, விடுங்க. கொஞ்சம் கீழே வேகமா வாமா, வா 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 குருமா வாமா. ஏற்கனவே டோக்கன் வழங்கப்பட்டுள்ளது, அவங்க மட்டும் அந்த வரிசையில் நில்லுங்க. கொஞ்சம் வேகமா வாங்க, வேகமா வாங்க, வரலாம் வாங்க, வேகமா வா தம்பி. அண்ணா வாங்கண்ணா, வாண்ணா வாண்ணா, கொஞ்சம் வாண்ணா, குயிக்கா வா, வா வாமா, கொஞ்சம் வேகமா வாங்கம்மா, அப்படியே நிக்குது லைன், கொஞ்சம் வா, வேகமா வா, வேகமா வா, வேகமா வா தம்பி. விடியா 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 விடியா.
முருகேசன் முருகேசன் கொஞ்சம் விரைவா வாங்கம்மா, விரைவா வாங்க, விரைவாக வாங்க அம்மா, வாங்க வாங்க, ஓடியா ஓடியா, கொஞ்சம் வேகமா வாங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர், நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாள் முன்னிட்டு வேலூர் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் வேலூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பில் ரமலான் பண்டிகை கொண்டாடும் ஏழை எளிய இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஆண்டுதோறும் பிரியாணிக்கு தேவையான மளிகை பொருட்களும் இறைச்சி வாங்கிக் கொள்ள ரூபாய் இருநூறும் வேலூர் மாநகர கழகத்தின் செயலாளரும் வேலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களுடைய ஏற்பாட்டில் நம்முடைய மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் தணிக்கை குழு உறுப்பினர் அண்ணன் டி ஆர் முகமது சகி அவர்களும் மாநகராட்சியின் மேயர் அவர்களும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சார்பிலும் ரமலான் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு ஆண்டுதோறும் ஏழை எளிய இஸ்லாமிய பெருமக்கள் பயன்பெறும் வகையில் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா குறிப்பிட்டு சொன்னது போல் வேலூர் தொகுதியில் உள்ள ஏழை எளிய இஸ்லாமிய பெருமக்கள் முகத்தில் மகிழ்ச்சியை காண வேண்டும் என்று நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் கார்த்திகேயன் தொடர்ந்து எட்டாவது ஆண்டாக ரமலான் பண்டிகை கொண்டாடும் ஏழை எளிய இஸ்லாமிய பெருமக்களுக்கு பிரியாணிக்கு தேவையான மளிகை பொருட்கள் இறைச்சி வாங்கிக் கொள்ள ரூபாய் இருநூறு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். ஒரே ரெண்டு நிமிஷம். எல்லாம் கியூல தான் வரணும். Hello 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 Vellore hello Vellore மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எல்லோரும் பயன்படும் வகையில் நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து எல்லா குடும்பத்துக்கும் போனோம், ஒரே குடும்பத்தில் இருக்கிறவங்க ரெண்டு முறை தயவு செய்து வாங்காதீங்க. நல்வாழ்த்துக்கள். கொஞ்சம் வேகமா வா, வேகமா ஓடியா, வேகமா ஓடியா. கொஞ்சம் குழந்தைங்களா செல்லு போடலாம், செல்லு இல்ல.
ஏமா இந்த பக்கம் யாரும் நிக்காதீங்க, யாரும் நிக்காதீங்க தயவுசெய்து. அம்மா வாங்க, அந்த பக்கம் வாங்க, லைன்ல வாங்க, வரிசை போட்டிருக்கேன். கீழே கொடுக்குறாங்க வாங்க, கீழே கொடுக்குறாங்க வாங்க. எங்க குழந்தைகிட்ட தயவுசெய்து குழந்தைங்களாம் வரிசை நிக்க வைக்காதீங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர், நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு வேலூர் சட்டப்பேரவை தொகுதியின் சார்பிலும் வேலூர் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினரும் மாநகர கழகத்தின் செயலாளர் அண்ணன் ப கார்த்திகேயன் அவர்களுடைய ஏற்பாட்டில் ஐயாயிரத்தி எழுபது ரமலான் பண்டிகை கொண்டாடும் ஏழை எளிய இஸ்லாமிய பெருமக்களுக்கு இன்றைய தினம் பிரியாணிக்கு தேவையான மளிகை பொருட்களும் கறி வாங்கிக் கொள்ள ரூபாய் இருநூறும் நம்முடைய மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் கழக தணிக்கை குழு உறுப்பினர் அண்ணன் டி ஆர் முகமது சகி அவர்களும் வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் டி எம் கதிரானந்த் அவர். வாங்கம்மா, கொஞ்சம் வேகமா வாங்க. வாமா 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 வாமா, கொஞ்சம் வேகமா வாமா, வேகம் கொஞ்சம் விரைவா வாங்க. அந்த பக்கம் எல்லாம் வெயில நிக்கிறேன், கொஞ்சம் விரைவா வாங்க, வேகமா வரிசையில வரவங்க கொஞ்சம் வேகமா வாங்க. பணம் பணம் வாங்கிக்கோ, பணம் வாங்கிக்கோ. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வரும் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு ரமலான் பண்டிகையை கொண்டாடும் கொஞ்சம் வேகமா வாங்க. ஏழை எளிய இஸ்லாமிய பெருமக்களுக்கு இன்றைய தினம் வேலூர் மாநகர கழகத்தின் செயலாளர் வேலூர் சட்டப்பேரவை அவர்களும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் டி எம் கதிரானந்த் அவர்களும் மாநகராட்சியின் வா கொஞ்சம் வாங்க. எல்லாருக்கும் டோக்கன் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம், டோக்கன் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். வாங்க வாங்க, நான் கொஞ்சம் வேகமா வா, வேகமா. யாரு ஏமா நீ என்ன நில்லுமா அங்க, இங்க ஒரு ஆள் நிறுத்து நிறுத்து, கொஞ்சம் வேகமா வாங்க.
அனைவருக்கும் பொருட்களை வழங்கிவிட்டுதான் நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினரும் மாநகர கழகத்தின் செயலாளர் கார்த்திகேயன் மேடையை விட்டு செல்வார்கள். கொஞ்சம் வேகமா விரைவா வாங்க. குழந்தைங்க கிட்ட தயவுசெய்து கொடுக்காதீங்க. தமிழ் ஆளுங்க யாரும் வராதீங்க. முழுக்க முழுக்க இஸ்லாமிய பெருமக்கள் பயன்பெறும் வகையில் ஆமா பிரியாணிக்கு தேவையான பொருட்களும் இறைச்சி வாங்கிக் கொள்ள ரூபாய் இருநூறும் வழங்குகின்ற நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்க. வேகமா வாங்க. அந்த பக்கம் வெளியில நிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வேகமா வாப்பா, வேகமா வா. முடிஞ்சிச்சா சக்தி?
மளிகை பொருட்களும் இறைச்சி வாங்கிக் கொள்ள ரூபாய் இருநூறும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். வேலூர் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் வேலூர் சட்டப்பேரவை தொகுதியின் சார்பில் ரமலான் பண்டிகையை கொண்டாட இருக்கின்ற இருக்கிறார். அதையும் பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இருநூறு ரூபாய் வாங்கிக்கோங்க. ஏமா இருநூறு ரூபாய் வாங்கி வா, கொஞ்சம் வேகமா வாமா. நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் கார்த்திகேயன் ஐயாயிரத்தி
தளபதி உங்கள் தளபதி, நேயம் கொண்ட சீயம் தளபதி, தளபதி ஒரே தளபதி, இருள் நீக்கும் வளர் வெண்மதி, தளபதி அன்பு தளபதி, இனி மாறும் ஏழை தலைவிதி, தளபதி மக்கள் தளபதி, மாற்றம் வர உன் ஆட்சி.